Hello new moms, welcome to Jo's life style. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, how to increase breast milk supply. பொதுவாக புதிதாக குழந்தை பிறந்த எல்லா அம்மாக்களும் சஃபர் ஆகிற ஒரே விஷயம் தாய்ப்பால் பத்தலை. ஏன் அப்படி ஃபீல் பண்ணுறாங்க? குழந்தை அழுதுகிட்டே இருக்காங்க, பால் பத்தாதனால தான் அழுகிறாங்களோ? குழந்தை தூங்கவே மாட்டேங்கிறாங்கங்க, பால் பத்தாதனால தான் தூங்க மாட்டேங்கிறாங்களா? குழந்தையோட வயிறு நிறைஞ்ச மாதிரியே இல்லை, பால் பத்தாதனால தான் இப்படி இருக்காங்களோ? இந்த மாதிரியான சந்தேகங்கள் எல்லா அம்மாக்களுக்குமே இருக்குங்க. ஸோ இதற்கான ஒரு வீடியோ தாங்க இது. வாங்க பார்க்கலாம். கடவுள் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையை கருவில் உருவாக்கும் போதே அந்த குழந்தைக்கான உணவையும் உருவாக்க ஆரம்பிச்சிருவாருங்க. அதாவது உங்களோட தேர்ட் மந்த் ஆஃப் ப்ரெக்னன்சிலேயே உங்களோட பாடி நேச்சுரலாக மில்கை செக்ரீட் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ பேபி பிறந்தோடனே வாயில் வச்சு சக் பண்ண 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 தான் உங்களோட மில்க் செக்ரீஷன் இன்க்ரீஸ் ஆகுங்க. நான் சொல்கிற இந்த 6 ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட மில்க் சப்ளை வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுங்க. பால் கொடுக்கும் தாய்மார்கள் ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா உங்களோட பால் சப்ளை, மில்க் சப்ளையை வந்து பாதிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் காமான மியூசிக் கேட்கலாம், இல்லை உங்களோட பேபி ஃபேஸை பார்க்கலாம். இதனால உங்களோட ஸ்ட்ரெஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா சக்கிங். பேபியை நல்லா வாயில் வச்சு சக் பண்ண விடுங்க. பேபி எந்த அளவுக்கு சக் பண்ணுறாங்களோ உங்களோட மில்க் செக்ரீட் ஆகிட்டே இருக்குங்க. தேர்ட் பார்த்தீங்கன்னா லேச்சிங். பேபி உங்களோட நிப்பிள், அதாவது ஏரியோலான்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த பிளாக் கலர் சர்க்கிள் ஃபுல்லாக பேபியோட வாயில் கவர் ஆகிருக்கணும். லேச்சிங் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களோட மில்க் சப்ளை நல்லாயிருக்குங்க. ஃபோர்த்து டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர். நல்ல வாட்டர் குடிச்சிங்கன்னா மில்க் சப்ளை நல்லாயிருக்குங்க. அதாவது நீங்கள் மில்க் கொடுக்கறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு 1 கிளாஸ் வாட்டர், மில்க் கொடுத்துட்டு இருக்கும் போது ஒரு 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர், கொடுத்து முடிச்சுட்டு ஒரு 1 கிளாஸ் வாட்டர். வாட்டராக தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. ஜூஸஸ், மில்க் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நீர் ஆதாரங்கள் என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஃபிஃப்த்து டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி டயட். நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு ஃபுட்டும் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக செலக்ட் பண்ணி சாப்பிட்லாம். எந்த எந்த மாதிரி ஃபுட் சாப்பிட்டா உங்களோட மில்க் சப்ளை இன்க்ரீஸ் ஆகுங்கிறத ஒரு தனியாக வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். சிக்ஸ்த்து ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கம். குழந்தை எப்பெல்லாம் தூங்குறாங்களோ அப்போல்லாம் நீங்கள் நல்லா தூங்கணுங்க. உங்களோட ஓய்வு உங்களோட மில்க் சப்ளையை இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ இந்த 6 ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட மில்க் சப்ளை நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அப்லோட் பண்ணுவோங்க. எங்களோட சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.